Keddije Kili உதுவும் ஒரு கதையாண்டு. இந்த பின்னால் திருப்பி பாருங்க, வந்து ரெண்டு என்ன ஆட்டம் ஆடுதல் ஒரு வீடியோ செய்ய விடுறாங்களே இல்லை, வந்து ரெண்டு அரியணம் தாராங்க. வாங்கோ, இந்த கிழமை அதாவது முப்பத்தொன்று மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு எங்களோட கடையில் என்னென்ன சாமான் வந்திருக்கு, என்னென்ன பொருள் இருக்குன்னு பார்ப்போம். அதோட எங்களோட கடையின் ஃபைவ் ஸ்டார் வடிவாக பார்த்துக்கொள்ளுங்க. கவுன்சில் வந்து ஃபைவ் ஸ்டார் வந்திருக்கு. கடையின் க்ளீன் சுத்தத்துக்கு தந்திருக்கணும் ஃபைவ் ஸ்டார். அவ்வளோவுக்கு கடையில் குவாலிட்டியாக இருக்கும். கடைக்குள்ளே வாங்கும். கடைக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா காட்டுப்பண்டி இருக்குது, நல்லா வெட்டி குமிச்சு வச்சுக்கிறாங்க காட்டுப்பண்டி. அதே மாதிரி மான் இருக்குது. இந்த மானை தூக்கி காட்டையா பாருங்க, மானெல்லாம் வெட்டி ஒரு கிலோவாக வெட்டி பங்கடிச்சு வச்சுருக்குது. மான் நல்ல ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்குது. உள்ளுக்கும் பெரிய நீங்கள் இது ஒரு ஒரு கிலோவாக இருக்குது. ஏனண்டா ஈஸியாக நீங்கள் கொண்டு போய் ஃப்ரீஸை பண்ணுறதுக்கோ இல்லாத கொண்டு வீட்டை வெட்டி யூஸ் பண்ணுறதுக்கோ இது அளவாக இருக்கிறதுக்காண்டி இப்படி ஒவ்வொரு ஒரு கிலோவாக செய்து வச்சுக்கிறோம். அதே மாதிரி சில கடைகளில் கொண்டு போய் வாங்கிட்டு வச்சு விற்பினோம். இது மான் முழுசாக பெருசாக வேணும்னா கூட நூறு கிலோ இல்லை இருநூறு கிலோ மான் வேணுமெண்டா கூட எடுத்து வாங்கி தரலாம், இருக்குது எங்கள்கிட்ட. அதே மாதிரி இது காட்டு முயல். இந்த முயலில் தான் பெரிய ஒரு பிரச்சனை இருக்குது. கன பேர் சாதாரணமாக ஃபார்மில் விற்கிற முயலை காட்டு முயல் என்று சொல்லி விற்கிறாங்க. இது காட்டு முயல். ரெண்டுக்கும் இடையில என்ன வித்தியாசம்னு சொன்னால், காட்டு முயல் வந்து நல்ல சிகப்பாக இப்படி இருக்கும், வெட்டி நான் வெட்டி இருக்குது. நான் முழுசாக உள்ள முயலும் காட்டுறேன். மற்றது ஃபார்மில் உள்ள முயல் எப்படி இருக்கும்டா, சாதாரண பாய்லர் கோழி, அதாவது ஃபார்மில் உள்ள பாய்லர் கோழியின் கலரில் இருக்கும். ஒரு வெளிர்ன வெள்ளை கலர் மாதிரி, எப்படி ஒரு வெளிர்ன வெள்ளை கலர் மாதிரி இருக்கும். இதை இதான் இதை தான் இந்த இந்த கலரில் இருக்கும் ஃபார்ம் முயலுக்கும் காட்டு முயலுக்கும். இது சேவல் உதாரணத்துக்கு காட்டுறேன். இந்த கலரில் இருக்கும் ஃபார்ம் முயல் வந்து இப்படி இந்த கலரில் இருக்கும், காட்டு முயல் இந்த கலரில் இருக்கும். முழுசாக இருக்க முயலையும் காட்டுறேன். ரெண்டு முயலையும் தூக்கி தாங்க, ரெண்டு முயலையும் தாங்க, அந்த முயலையும் தாங்க, அது தாங்க. இது காட்டு முயல், சாதாரண எங்கட ஊரில் உள்ள அதே காட்டு முயல். இந்த காட்டு முயல்லையும் இங்கே ரெண்டு வகையான முயல் இருக்குது. இது வந்து காட்டு முயலில் ஹேஆர்ன்னு சொல்கிறது. பாருங்க, ரெண்டுக்கும் இடையில வித்தியாசத்தை. இந்த ஹேஆர்ன்றது ஒரு முயல் ரெண்டு ரெண்டரை கிலோ வரும், நல்ல ஹார்டாக ஹார்ட்டாக நல்ல இதாக இருக்கும். இது வந்து நார்மலாக எங்கட எங்கட ஊரில் உள்ள காட்டு முயல் ஒரு முயல் ஒரு தொள்ளாயிரம் கிராமிலேருந்து ஒரு கிலோ வரைக்கும் வரும். இந்த ஹேஆர்ன்ற இந்த பெரிய முயல் கிட்டத்தட்ட ரெண்டு ரெண்டரை கிலோ மூன்று கிலோ வரைக்கும் இருக்குது. இது இதைத்தான் நான் எல்லாருக்கும் ரெக்க ரெக்கமெண்ட் பண்ணுவேன். எங்களோட வன்னியாக்களுக்கு நல்லா ஹார்டாக கட்டிச்சு கட்டிச்சு இழுத்து சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இதை வையுங்க, மரையை தாங்க, மரை தாங்க, மர. இது மர இறைச்சி. இது வந்து பாருங்க, ஒரு கிலோ ஒரு கிலோவாக வெட்டி பேக் பண்ணி வச்சுருக்குது. இப்போ நீங்கள் ஈஸியாக கொண்டு போய் சமைக்கிறதுக்காண்டி ஒரு அளவான சைஸில் வெட்டி வச்சுருக்குது. இது மர இறைச்சி. இந்தாங்க மர இறைச்சி வைங்க. மற்றது அந்த இதை தாங்க ஐயா, மாண்ட ஈரல் இதில் இதை பாருங்க, மானின்ற இதயமும் ஈரலும் நல்ல ஃப்ரெஷ், எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு காட்டுறேன் பாருங்க. இது இன்றைக்கு நான் போய் எடுத்துக்கொண்டு வந்தேன். நான் மாண்டை மானீரல் மாண்டை ஈரல் இதயம் வேணுமென்றார்கள். பாருங்கள், கலரை பாருங்கள், அவ்வளோ ரத்த பிடிப்பாக நல்ல சிவப்பாக இருக்குது. இப்போ இன்றைக்கு நான் கனகாலத்துக்கு பிறகு இன்றைக்கு தான் வந்திருக்கு மானின்ற ஈரலும் இதயமும். தேவையான ஆட்கள் வந்தீங்கன்னா இந்த கிழமை கடையில் இருக்கும், வந்து வாங்கி ரை பண்ணலாம் மானின்ற ஈரல். அதே மாதிரி இது வந்து மாட்டீரல். இது வந்து மாட்டீரல் வெட்டி வச்சிருக்கிறோம். ஒரு கிலோ மாட்டீரல். மாட்டீரலும் எங்கள்கிட்ட இருக்குது மாட்டீரல். அதே மாதிரி கோழியின் இதயம் அரை கிலோவாக பேக் பண்ணி வச்சிருக்குது கோழி இதயம். மற்றது அவிச்ச குடல், குடலை வந்து அவிச்சு அரை கிலோவாக வெட்டி பேக் பண்ணி வச்சிருக்கு. ஒரு ஒரு விதமான வேலையும் இல்லை, நேர அப்படியே பிச்சு போட்டு கொண்டு அப்படியே மஜா பண்ணுறதான். க்ளீன் பண்ணி எல்லாம் சுத்தமாக இருக்குது அவிச்சது. அதே மாதிரி இந்த தயா மணிக்குடல், மணிக்குடல்னு சொல்கிறது அல்ல சிறு குடல்னு சொல்கிறது பாருங்கள். இது ஒரு ஆட்டின் மணிக்குடல் அப்படியே பேக் பண்ணி வச்சிருக்குது, வந்தால் எடுக்கலாம். இருக்குது எங்கள்கிட்ட மணிக்குடல். மற்றது இதை தாங்க வேறு என்ன நீங்கள் இது சேவல், சேவலை வெட்டி வெட்டி ரயிலை போட்டு ப பேக் பண்ணி வச்சிருக்க ஒரு முழு சேவலை. அதே மாதிரி முழுசாக சேவல் வேணும்டா கூட தரலாம், வாங்கி ரை பண்ணலாம். மற்றது பண்டி வந்து இப்படி ரேயில் வெட்டி ஒரு ஒரு கிலோவாக பேக் பண்ணி இருக்குது. முழுசாக இல்லை இது வேணாம், இப்படி ரேயில் பேக் பண்ண வேணாம், இல்லை இப்படி பீஸாக தான் வேணுமெண்டா அங்கே பாருங்க பீஸா இருக்குது. நீங்கள் காட்டுற பீஸா எடுத்து வெட்டி தருவாங்க படிகள். அந்த குடலை தூக்கிட்டாங்க பெரிய அந்த குடலை, அந்த குடல். இது பங்குராஜி. பங்குராஜி நான் ஒரு நாளைக்கு தனியாக வீடியோ செய்வேன், பங்குராஜி எப்படி போடுறாங்கன்ட்டு. ஒரு பாதி ஆட்டை எடுத்து அந்த பாதி ஆட்டை எலும்பு புரிம்பா சத புரிம்பா வட்டி போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி முந்நூறு கிராம் எலும்பும் எழுநூறு கிராம் இறைச்சியும் வச்சு ஈரல் இதயம் எல்லாம் வச்சு பங்கடிக்கிறாங்க. அது தனியாக ஆடு பங்கடிக்கிற தனியாக ஒரு வீடியோ செய்வேன், அதுக்காக செய்து போட்டுருவோம் பாருங்க. இது எங்களோட பங்குரஜி. எங்களோட பங்குரஜி அவ்வளவுக்கு டிமாண்ட் அப்படி வந்து வாங்குறாங்க. ஆட்டுக்குடல் பாருங்க, இந்த குடல் ஒன்று இந்த பெரிய எந்த என்ன சைஸில் இருக்குன்னு பாருங்க. பெரிய ஆட்டுன்ற குடல், ஒரு குடல் கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோவுக்கு மேலே வரும். இந்த ஃப்ரெஷ்ஷாக குடலும் விற்கிறோம் குடல். ஒரு என்ன மற்றது பேபி சிக்கன், ஆட்டின் ஈரல் குலை. ஈரல் குலையண்டா இதயம் நுரையீரல் ஈரலோட சேர்ந்த இது ஈரல் குலை இருக்குது. ஆட்டின் நார்மலாக ஈரல் இதயம் சிறு உடல் ஆட்டு புழுக்கையும் ஆட்டு தத்தமும் தான் விற்கிறதில்ல, மிச்சம் எல்லாம் விற்கிறோம். ஆடு சம்பந்தமானது இது இருக்குது. வேறு என்ன இருக்குன்ற எங்கள்கிட்ட கணக்கு ஐட்டம் இருக்குது. நான் ஆ மெயினான ஐட்டம் சிவரொட்டி, கல்லீரல் மண்ணீரல்னு சொல்லுவாங்க, சிவரொட்டின்னு சொல்லுவாங்க. இது எல்லா இடமும் கிடைக்காது, எங்கள்கிட்ட இருக்குது. ஆட்டுண்ட கல்லீரல் மண்ணீரல் சுவரொட்டின்றது இங்கிலீஷில் ஸ்பிளின்னு சொல்லுவாங்க. இந்த குருதி சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு கூடுதலாக, அதாவது பிளட் இந்த குருதி சோகா அப்படியான ஆட்கள் சாப்பிட்றதுக்கு பயன்படுத்துறது. தமிழ்நாட்டுக்காரருக்கு தெரியும் சுவரொட்டி சுவரொட்டி என்று புளி புளி சாப்பிடுவாங்க. அப்படி ஒரு பெருமதியான ஐட்டம். அப்படியே வாங்கோ கடையை பாருங்கோ, கடையை எப்படி இருக்குண்டு. கடைகளை கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிறக்காண்டி இது ஒரு ஆப்பிரிக்கன் வகை மாதிரி உண்டு. மற்றது நடுவில் உள்ள சின்னதாக இருக்கிறது மோன்ஸ்டியக்கன்னு சொல்கிறது ஒரு மான் வகையில் பல்லு வந்து வழியால் இருக்கும். இது இங்கே ஸ்பெஷலாக யூகேக்கு உரிய இது மோன்ஸ்டியக்கன்னு சொல்கிறது, இல்லை சைனீஸ் டியர்ன்ற சொல்கிறது. சைனீஸ் டியர்னா சின்ன வகையான ஒரு ஒரு மான். அது இந்த ஒரு மாதிரி மாதிரின்னா இந்த கொம்பும் கொம்பும் இந்த தோல் தோலும் வந்து ஒரிஜினலாக இருக்கும், உள்ளுக்கு வந்து ஃபோம். அப்போ அது அழகாக காண்டி பிடிக்கிறேன். இது அமெரிக்கன் டியர்னு சொல்லி மர அமெரிக்கன் டியர், அது ஆப்பிரிக்கன் டியர், இது அமெரிக்கன் டியர். இது இஞ்சத்து யூகேன்ற ரெட் டியர்னு சொல்கிறது சிகப்பு மரை, சிகப்பு மறை. அது இந்த கொம்பு. இது எனக்கு சாமான் தார ஒரு ஆள் அல்லன்னு சொல்லி அவர் என்ன கிஃப்டாக தந்தவர். அப்போ அதை வச்சுக்கிறேன். அப்போ மேலுக்கு அண்ணையில படத்தை வச்சு அது கண வச்சுக்கிறேன் வித்தியாசமாக. இதுதான் கடை சம்மந்தமாக. வாங்க உள்ளுக்கு என்ன இருக்கிறேன்னு சொல்லி காட்டுறேன், வந்து பாருங்கள். உள்ளுக்கு உள்ளுக்கு தான் கணக்கு ஐட்டம் இருக்குது. கேமராக்கார தம்பி காட்டையா கொண்ட உள்ளுக்கு அந்த தொங்குறது அவ்வளோ வந்து ஊராடு பாருங்க, வந்து எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள் ஊராடு. இஞ்சால தொங்குறது காட்டுப்பண்டி, இந்த துணியெல்லாம் போட்டு கட்டிக்கிறது வந்து காட்டுப்பண்டி. இந்த மூன்று ஐட்டம் இதில் ரெண்டு ஒரு அங்கே தொங்கலில் உள்ளது மான், இது ரெண்டு மரை, இந்த ரெண்டும் வந்து மரை வந்துருக்குது. இந்த வெள்ளி சனி ஞாயிறு மான் மரை எல்லாம் இருக்குது பாருங்கள். நல்ல நல்ல கொழுப்பான மரை, சூப்பராக இருக்கும். பொரியல் பிரட்டலுக்கு சொல்லப்பட்ட ஐட்டம் இருக்குது. மற்றது சேவல் இருக்குது. எல்லா ஐட்டமும் எங்கள்கிட்ட ஸ்டாக் இருக்கும். நீங்கள் என்னென்ன வேணுமோ அவ்வளவும் சட்டப்படி எடுக்கலாம். அப்படியே இந்த வீடியோ செய்யக்குள்ள வெளியால் ஒரு நாலஞ்சு பேர் வந்து அதை வேணுமெண்டு குழப்பணுமெண்டு இங்கே பாருங்கள் என்ன செய்கிறாங்கன்னு வந்து நின்று சிரிச்சு நக்கல் அடிச்சு நிற்கிறாங்க. சரி, அவங்கள சந்தோஷத்துக்கு செய்கிறாங்க, நல்ல புள்ள மாதிரி போகிறாங்க. ஓகே, வேறு என்ன, இந்த கிழமை அதாவது முப்பத்தொராம் தேதி அஞ்சாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இந்த வீடியோ செய்கிறேன். ஏன் செய்கிறேன்னு சொன்னால், ஏன் இந்த திகதியை சொல்கிறேன்னு சொன்னால், நீங்கள் பழைய வீடியோக்களை பார்த்துட்டு காட்டுப்பண்டி ஏன் என்ன காட்டுப்பண்டி வர இல்லை, சாரி காட்டுப்பண்டி என்றேன், காட்டுக்கோழி காட்டுக்கோழி வந்து அக்டோபர் மாதம், அதாவது அக்டோபர் மாதத்திலிருந்து அங்கால மார்ச் வரையும், அக்டோபர்லேருந்து மார்ச் வரையும் தான் அந்த காட்டுக்கோழி வெடி வைக்கலாம். மார்ச் எண்ட் பிப்ரவரி எண்ட் வரைக்கும் தான் வெடி வைக்கலாம். அந்த காலத்தில் மட்டும்தான் காட்டுக்கோழி வரும். அப்போ இப்போதைக்கு காட்டுக்கோழி வராது. அக்டோபர் மாதம் வாங்கோ காட்டுக்கோழி எடுக்கலாம். மற்ற எல்லாமே இருக்குது. பண்டி இருக்குது, மான் இருக்குது, மரை இருக்குது, முயல். நான் எல்லா இடத்துக்கும் ரெக்கமெண்ட் பண்ணுறது எங்கடா முயல் அவ்வளவுக்கு சூப்பர் முயல், அவ்வளவு சூப்பர் இந்த காட்டு முயல். எல்லா இடத்துலையும் காட்டு முயல்னு சொல்லி ஃபார்ம் முயலை விற்கிறாங்க. அது பிங்க் கலரில் இருக்கும், ஒரு வெள்ளை வெள்ளை கலர் மாதிரி.
மற்ற காட்டு முயல்லாம் நல்ல பெருசாக நல்லா இருக்கும். மெயினாக மானின்ற ஈரல் இதயம், மான் ஈரல் வேணுமெண்டா வாங்கோ, எங்கள்கிட்ட இருக்குது, தருவோம். வேறு என்ன, ஆள் தான் நிற்பார், ஆள் தான் கடையில் மேனேஜர் தம்பி. என்னென்னு ஆள் ஆளை கேளுங்கோ, வட்டி கட்டி தராட்டிக்கு எனக்கு சொல்லுங்க, நம்பரை வாங்கி போன் அடிங்கோ. அப்படி தானே சட்டப்படி செய்தெல்லாம் கதைச்சி வீடியோவை இழுக்காமல் முடிப்போம். Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு. நன்றி.